தேவன் மீது நம்பிக்கை வைக்கிற நாமோ பாக்கியவான்கள், பாக்கியவதிகளாக இருக்கின்றோம். ஆகவே கர்த்தரை நான் உயிரோடு இருக்கும் மட்டும் ஸ்தோத்தரிப்பேன். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம தீர்மானமா சொல்லணும், நான் உயிரோடு இருக்கும் மட்டும் நான் கர்த்தரை துதிப்பேன் என்று சொல்லி. இன்றைக்கு நாம சிந்திக்கின்ற நூற்றி நாற்பத்தி ஆறாவது சங்கீதத்திலே சங்கீதக்காரன் அப்படிதான் சொல்லுகிறார். இரண்டாவது வசனத்திலே, நான் உயிரோடு இருக்கும் மட்டும் கர்த்தரை துதிப்பேன், நான் உள்ளளவும் என் தேவனை கீர்த்தனம் பண்ணுவேன் என்று சொல்லி. எவ்வளவு ஒரு வைராக்கியத்தோடு உயிரோடு இருக்கிற வரைக்கும் நான் கர்த்தரை துதிப்பேன், நான் உள்ளளவும் அவரை கீர்த்தனம் பண்ணுவேன்னா அவருக்காக பாடி துதித்து கொண்டிருப்பேன் என்று சொல்லி. ஏன் அப்படி சொல்றாருன்னா, பிரபுக்களையும் ரட்சிக்க திராணி இல்லாத மனுஷனையும் நம்பாதீங்கன்னு அடுத்த வசனத்துல சொல்றாரு. அதற்கு பிறகு அவங்க யோசனைகள்லாம் கூட அவங்க மண்ணுக்குள்ள இறங்கும் போது எல்லாம் போயிரும். அவங்க மரித்து போகும்போது அவங்க யோசனைகளும் போயிரும். ஆனா நித்திய நித்தியமாய் ஐந்தாவது வசனத்துல பாருங்க, யாக்கோபின் தேவனை தன் துணையாக கொண்டிருந்து தன் தேவனாகிய கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கிறவன் பாக்கியவான் என்று சொல்லி. தேவன் மீது நம்பிக்கை வைக்கிற நாமோ பாக்கியவான்கள், பாக்கியவதிகளாக இருக்கின்றோம். ஆகவே கர்த்தரை நான் உயிரோடு இருக்கும் மட்டும் ஸ்தோத்தரிப்பேன், உள்ளளவும் அவரை கீர்த்தனம் பண்ணுவேன் என்று சொல்லி பல காரியங்களை குறித்து இந்த வசனத்திலே சொல்லு இந்த சங்கீதத்திலே சொல்லுகிறதை பார்க்க முடியும். ஏழாவது வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். இதுல நாம எங்க பொருந்தி இருக்கிறோன்னு ஆண்டவருக்கும் உங்களுக்கும் மாத்திரம் தெரியும். பிரியமானவர்களே, நான் உயிரோடு இருக்கும் மட்டும் துதிப்பேன், ஏனென்றால் அவர் ஒடுக்கப்பட்டவர்களுக்கு நியாயம் செய்கிறார். ஏழாவது வசனத்திலே பசியாயிருக்கிறவர்களுக்கு ஆகாரம் கொடுக்கிறார், கட்டுண்டவர்களை கர்த்தர் விடுதலையாக்குகிறார். எட்டாவது வசனத்திலே குருடரின் கண்களை கர்த்தர் திறக்கிறார், மடங்கடிக்கப்பட்டவர்களை கர்த்தர் தூக்கி விடுகிறார், நீதிமான்களை கர்த்தர் சிநேகிக்கிறார். ஒன்பதாவது வசனம், பரதேசிகளை கர்த்தர் காப்பாற்றுகிறார், அவர் திக்கற்ற பிள்ளைகளையும் விதவையையும் ஆதரிக்கிறார், துன்மார்க்கரின் வழியையோ கவிழ்த்து போடுகிறார். பத்தாவது வசனம், கர்த்தர் சதா காலங்களிலும் அரசாளுகிறார் என்று சொல்லி. பிரியமானவர்களே, இதுல பல இடங்களிலே இயலாம இருக்கக்கூடியவங்களை கர்த்தர் தூக்கி விடுகிறார், மடங்கடிக்கப்பட்டவர்களை தூக்கி விடுகிறார், ஒடுக்கப்பட்டவர்களை சிநேகிக்கின்றார். எல்லாமே எதிர்மறையாக வாழ்க்கையிலே போகும்போது ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார். எல்லாரும் விட்டுட்டு போனாலும் ஆண்டவர் உங்களை சிநேகிக்கிறபடியாலே கர்த்தரை நான் உள்ளளவும் கீர்த்தனம் பண்ணுவேன். உயிரோடு இருக்கும் மட்டும் கர்த்தரை துதி துதிப்பேன். கர்த்தரை நம்பி இருக்கிற நாம ஒவ்வொருவரும் பாக்கியவான்களாய் இருக்கிறோம். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நாங்க உயிரோடு இருக்கும் மட்டும் உம்மை துதிப்போம் என்கின்ற ஒரு தீர்மானத்தை இன்றைக்கு எடுக்கிறோம் கர்த்தாவே. எங்களுடைய சூழ்நிலைகளை கண்டு நாங்கள் விலகி அஞ்சி போக போகிறதில்லை. ஏன்னா நாங்க நம்பி இருக்கிற தேவன் சூழ்நிலைகளை காட்டிலும் பெரியவர். கர்த்தாவே, நீர் எங்களை ஆசீர்வதித்து வழி நடத்தும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.